இது வந்து TOURISM place கிடையாது. இயற்கையை வந்து அழிக்கிறீங்க நீங்கள். திருந்துங்க, தயவு செஞ்சு வராதிங்க. புல்லு தர புல்லு தர முள்ளு குடிச்சு. பச்சை மலை நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஆர்ச் இருக்குங்க. அந்த ஆர்ச் பக்கத்துலேயே வந்து ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழி வந்துட்டு நம்ம பச்சை மலைக்கு மேலே வந்துட்டு அத்தீஸ்வரர் சிவன் கோவிலுக்கு போகக்கூடிய வழிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு வழி போகுது பார்த்தீங்களா. இந்த வழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலுக்கு போகக்கூடிய வழிங்க. இந்த இடத்துல வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் கிடையாது, ஃபுல்லாகவே வந்து பாறாங்கல் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த வழியாக தான் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலை விட்டு இறங்கின உடனே வந்து ஒரு ஒத்தையடி பாதை போகும். அந்த வழியாகவும் நீங்கள் வந்து காளியம்மன் திருக்கோவிலுக்கு நீங்கள் போகலாம், இப்படியும் போகலாம். ஓகே, நான் வந்து உங்களுக்கு அந்த வழியும் காமிக்கிறேன். இந்த பச்சைமலை அத்தீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்துட்டு நீங்கள் படிக்கட்டு வழியாகவும் ஏறி வரலாம். அது மாதிரி வந்துட்டு நீங்கள் காரு பைக்கு வரக்கூடிய ஒரு வழியும் இருக்குது. நீங்கள் வந்து வரக்கூடிய அந்த மெயின் ரோட்லேயே நீங்கள் கேட்டிங்கன்னா அங்கே யாருக்கிட்ட கேட்டாலும் அதுக்கு சொல்லிவிடுவாங்க, நம்ம எப்படி வரணும் அப்படின்றத சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த ஆலயத்துக்கு வந்ததுக்கப்புறமா இந்த ஆலயத்துக்கு ஒட்டினா மாதிரியே வந்து ஒரு வழி போகுது பார்த்தீங்களா, ஒத்தையடி பாதை. ஓகேங்களா? இப்போ அந்த வழியாக தான் நம்ம வந்து பயணம் செய்ய போகிறோம், போக போகிறோம். ஸோ இந்த வழியாகவும் போகலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கட்டு மேலே ஏறணும் பார்த்தீங்களா, அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, அது பெரிய பாதை, அந்த வழியாகவும் போகலாம். இப்போ நம்ம திருப்பி இறங்கி அப்படி சுற்றி வர்றதை விட நம்ம இப்படியே நம்ம போயிட்டு உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். இந்த பாதை வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான், கொஞ்சம் பாம்புகள்லாம் இருக்கலாம், வேறு வந்து விஷப்பூச்சிகள் இருக்கலாம், எதுவும் செய்யாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம போக போகிறோம். வாங்க, கொஞ்சம் நமக்கு வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு ரிஸ்கியான ஒரு பாதையாக தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நிதானமாக போங்க. செருப்பு கூட போட்டுட்டு போகலான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பாருங்க, நான் ஆக்சுவலி வந்து செருப்பு போடலை, செருப்பு வந்து கீழே இருக்குது. இது உங்களுக்கு பார்த்தா தெரியும், தெரியுதுங்களா?
ஃபுல்லாக காடு தான். ஓகேங்களா? ஃபுல்லாக காடு தான். இப்போ என்ன மாதிரி வந்து ரொம்ப நேரம் வந்து இந்த இடத்துல நின்று நீங்கள் வந்து வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு போகாதீங்க. அப்பா, இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே முள்ளுச்செடி தான் இருக்குது. இதோ இந்த இடத்துலையும் ஒரு பாதை தெரியுது பாருங்கள். இது பாருங்கள், இந்த வழியாக நம்ம போகலாங்க. செருப்பு போட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லது. கொஞ்சம் பெரியவங்க குழந்தைங்கள்லாம் வந்து இந்த வழியாக செருப்பு இல்லாமல் நடந்து ஏறுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த இடத்துல வந்து பாட்டிலெல்லாம் வந்து உடச்சி போட்டுக்கிறாங்க. அப்பா, செருப்பு போடாமல் கால் சுடுதுறப்பா. ஐயோ, செருப்பு போடாமல் வந்துட்டேன். செருப்பு போடாமல் வராதிங்க, தயவு செஞ்சு செருப்பு போடாமல் வராதிங்க. பா, சரியான வெயில், சரியான வெயில், பாம்பு கீம்பு இருக்க போகுது. இந்த ஃபுல்லாக முள்ளு செடிங்க இது. ஓகேங்களா? செருப்பு போடாமல் வராதிங்க. தரை வந்து செம்ம சூடு, கால் வைக்க முடியல. ஓகேங்களா? போகலாமா? எங்க வழியே காணுமாப்பா, இங்கே வழியே இல்லைங்க. எந்த பக்கம் போகிறதுனே தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு இந்த இதுதான் அடையாளம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, அந்த மஞ்சளும் வெள்ளையாக வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்கல்ல. சிவன் கோவிலுக்கு போகும்போது அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 படிக்கட்டு ஏறினாலே நமக்கு கோவில் வந்துடுது. பத்ரகாளி அம்மனுடைய திருக்கோவிலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேங்களா? இது பாருங்க, இந்த பக்கம் ஒரு வழி தெரியுது. இந்த கோவிலுக்கு போகக்கூடிய பாதை அடையாளம் காமிக்கிறது இதோ இது பார்த்தீங்களா? இது பாருங்க, மஞ்சள் வெள்ளை. பா, இதை வந்து நம்ம பார்த்து பார்த்து போக வேண்டியது தான். கொஞ்சம் ரிஸ்கியாக தாங்க இருக்குது. ஓகேங்களா? நான் இப்போ வந்த நேரம் வந்து கரெக்டாக மதியம் டைம்னு நினைக்கிறேன். 1 மணி 1:30 மணி இருக்கும். ரெண்டு பாதை பிரியுது. அப்பா காலு வேற சுடுதுடாப்பா.
புல்லு தர புல்லு தர. அப்பா பா பா முள்ளு குடிச்சு. சரியான சூடு, கால் வேகுது. வெள்ளியங்கிரி மலையே ஏறி இறங்கிட்டேங்க. இது என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த போகிற வழியெல்லாம் வந்துட்டு அந்த மஞ்சள் வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அதை வச்சு தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். ஓகேங்களா? ஆமாம், இந்த வெயில், இந்த தர சூடுக்கும் இந்த குட்டி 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 கல் இருக்குது, வெள்ளாரங்கல் மாதிரி கல் இருக்குது. அப்படியே ஆணி குத்துற மாதிரி குத்துது. செருப்பு போட்டிருந்தேன்னா இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காதுங்க. அப்பா கொஞ்சம் ஓரம் நிற்போம். அம்மா, இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியலையே. ஆனால் இந்த இடத்துக்கு வரும்போது நான் கேரளாவில் தான் வந்து படித்தேன், இருந்தேன். அந்த ஊரில், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த வாசனை, அந்த செடியோட வாசனை, அந்த பச்சை வாசனை, அந்த மூலிகை செடியை மரம், அதோட வாசனையெல்லாம் நமக்கு ஃபீல் ஆகுது இந்த இடத்துல. எப்பா இதை பாருங்க, வந்துட்டுங்க. இது பாருங்க, அந்த படிக்கட்டு வந்துட்டுன்னு நினைக்கிறேன். இதோ, ஓ, இதுதான் அந்த படிக்கட்டுங்க. நம்ம வந்து ஐயோ அப்பா சால் சுடுதுறாப்பா. அந்த மெயின் வழியாக வந்தாச்சுன்னா இந்த பாருங்க படிக்கட்டு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இறங்கும்போது இந்த வழியாக போய் இறங்குவோம். ஓகேங்களா? பயங்கரம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். அம்மா, கோவிலுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஐயா அம்மா, ஐயோ, இது பாருங்க. இந்த மாதிரியெல்லாம் தயவு செஞ்சு குப்பையை போட்டு போகாதீங்க, குப்பையை போட்டு போகாதீங்க. ஓகேங்களா? நான் எல்லா இடத்துக்கும் போனாலும் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான் இதுதான் சொல்லுவேன். இது வந்து ஆன்மீக ஸ்தலம், TOURISM place கிடையாது. நீங்கள் சாப்பாடு எடுத்துன்னு வாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, எல்லாம் தேவை. ஆனால் எதுவுமே இங்கே போட்டுட்டு போகாதீங்க. தயவு செஞ்சு எதுவுமே போட்டு போகாதீங்க.
நம்ம வந்து வாயில்லா ஜீவன்கள், அந்த மிருகங்கள்லாம் இருக்குங்களா, காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்கள், அதுங்கெல்லாம் எவ்வளோ வந்துட்டு போனாலுமே வந்து அந்த இடம் வந்து அப்படியே தாங்க இருக்கும். இந்த மனுஷனுங்க வந்தால் தாங்க நல்ல நல்ல இடம் கூட குப்பையாக்கிட்டு போயிடுறாங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் நடமாட்டம்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஓகேங்களா? இந்த கோவிலை பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நிறைய பேர் வாங்க. ஆனால் இந்த கோவில், இந்த மலை, இதெல்லாம் வந்துட்டு இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரியே வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. எப்பா தமிழ் வேறு முழுசாக படிக்க தெரியாத. பச்சை கும்பா, ஐயோ ஐயோ காலு வார்த்து விடுதே. இந்த இடத்துல ஒரு சந்நிதி இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கோவில் பாருங்கள், எவ்வளோ பெரிய கோவில் பாருங்கள். அம்மா எவ்வளோ பெரிய கோவில் பாருங்கள். எப்பா பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு சந்நிதி இருக்குது. ஓகேங்களா? நாகம்மாவோட சந்நிதி ஒன்று இருக்குது. காலு சுடுதுப்பா, பழுகுது அப்படியே. இந்த இடத்துல ஓம் ஸ்ரீ நவகோடி தானே. ஐயோ எனக்கு படிக்க தெரியலங்க. நான் உங்களுக்கு வந்து இருந்து தெரியுதா தெரியல, நான் ஜூம் பண்ணுறேன், நீங்களே படிச்சுங்க, இல்லை வீட்டுக்கு போய் படிச்சிடுறேன். அங்கே பாருங்க கோவில் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க அம்மா தாயே. இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். கேமரா வேறு ஓவராக ஹீட் ஆனதுனால ஸ்க்ரீன் அப்பப்போ க்ளோஸ் ஆகுது. பத்ரகாளி அம்மன் அந்த நாக்கை வந்து நீட்டிகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே ஒரு ஆலயம் இருக்குது. எப்படி போகிறதுன்னு தெரியல. க்ளோஸ் பண்ணியிருக்காங்களே, க்ளோஸ் பண்ணியிருக்காங்களே. இதுக்குள்ளே ஒரு சந்நிதி இருக்குங்க, அது க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஓம் காளி ஜெய் காளி. இது உள்ளே வந்து ஒரு சந்நிதி இருக்குது. இப்போ அந்த இடத்துல வந்து பூட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம அதை தாண்டி போய் வீடியோ எடுக்கிறது தப்புன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல வந்து ஒரு கருடனா, மயில் கூட கிடையாது, கருட பகவானா என்னன்னு தெரியல. ஓகேங்களா? ஐயா இங்கே யாருமே இல்லை. யாராவது இருந்தாச்சுன்னா இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு கிட்ட தெளிவாக நான் ஒரு வீடியோ போட முயற்சி செஞ்சுருப்பேன். இங்கே யாருமே இல்லைங்க.
பாருங்க, ஐயா ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். அவருக்கு தெரியுமா தெரியல, பார்ப்போம். ஐயா, இவர் யார் ஐயா?
நவகோடி சித்தர், நவகோடி சித்த குரு, நவகோடி சித்த குரு.
சித்திரங்களா? நவகோடி
நவம்னா 9, 9 சித்தர்கள் இது இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ சரிங்க ஐயா. இது வந்து இதுவும் ஜீவ சமாதியெல்லாம் கிடையாது.
இல்லை, இங்கே இல்லைன்றாங்க.
ஆ ஆ இங்கே வந்து அந்த தவம் செஞ்சு இது.
ஆமாம், காலடிப்பட்ட இடம், புனிதமான இடம்.
ஓகே ஓகே, சரிங்க ஐயா. அந்த அந்த அவங்க ஐயா, அவங்க 3 பேர் இருக்காங்க.
அவங்க வந்து வாங்க, உங்களுக்கு முதல்ல வாழ்த்து சொல்லிக்கிறோம். இந்த பழமையான இடத்த தனிமையாக வந்து உலகுக்கு காட்டுறீங்க.
ஆ
இது மிகப்பெரிய உங்களுக்கு வாழ்த்தணும். அந்த அருள் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் வரீங்க.
சரிங்க ஐயா.
ஸ்ரீ தன்வந்திரி வைத்தியநாதர் சித்த தேவேந்திரர்.
ஓ, 3 சித்தர்கள்.
ஆமாம், 3 சித்தர்கள் இல்லை, தன்வந்திரினா வைத்தியத்துக்கே அவர் தான் தலைவர்.
ஓகேங்களா? ஆ சரி சரி. ஓ சரி சரி. ஆ சரி.
அவர் தான் இந்த உலகத்தில் வைத்தியத்துக்கே தலைவர் தன்வந்திரி வைத்தியநாத சுவாமிகள்.
ஓ சரிங்க சரிங்க
அப்புறம் சித்த தேவேந்திரர் இவர்.
சரிங்க ஐயா.
3 இருக்குது.
ஓகே
அதே மாதிரி அங்கே வந்து நாக இது இருக்குது.
சரி.
அப்புறம் மகா காளி. இந்த மலை ஏறும்போது கீழே போட்டிருப்பாங்க. எந்த விதமான கெட்ட நோக்கத்தோடு யாரும் ஏறாதீங்க.
ஏறக்கூடாதா?
ஏன்னா இங்கே எல்லாம் சித்தர்கள் உலகிற இடம்.
சரி சரிங்க சரிங்க ஐயா.
அந்த பாவத்தை நம்ம செய்யக்கூடாது. கருடர், கருட பகவான் தான் அம்மாவுக்கு வாகனம்.
கிருட, ஓ கிருடன் தானே ஐயா? சரி சரி.
மகா யுகாதேவி.
ஓ, இந்த இவ்வளோ பெரிய Chennai சிட்டிக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு அதுதான் அதான் நானும் அதான் அதான்.
இந்த மாதிரி இதுதான் அது ஒரு இது. அதை நீங்கள் வெளிக்கொணாடுறீங்க. அது இறைவன் உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காரு. நானே வந்து எதோச்சியாக வந்தேன்.
ஆ ஆ
வந்துட்டு இந்த இதை நான் வந்து சிவராத்திரியில் தனியாக ஏறினேன்.
ஓ ஓ ஓ சரி சரி சரிங்க
தனியானா எல்லோரும் போகிறாங்க, இருந்தாலும் நம்ம வரோம் அந்த விதமான இதுவும் இல்லாமல் ஒரு இதாக வந்துட்டோம்.
சரிங்க. இவர் யார் ஐயா?
சாத்த குரு பகவான், குரு பகவானில் சாத்த குரு பகவான் இவர்.
அப்பா.
சிவராத்திரியில் 3ஆம் ஜாவத்தில் இவருக்கு தான் பூஜை பண்ணுவாங்க.
ஓ ஓ ஓ
சிவராத்திரியில் 3ஆம் ஜாவத்துக்கு இவர் தான் சாத்த குரு. இவருக்கு பூஜை பண்ணுவோம் சாத்த குரு.
சாத்தகுரு. ஓகே
இவர் தான் முக்கியமானவர். சிவராத்திரியில் 3ஆம் ஜாமத்தில் இவருக்கு இது பண்ணுவாங்க, விசேஷமானவர்.
சரிங்க ஐயா சரிங்க ஐயா. இவ்வளோ பெரிய சிட்டி, இவ்வளோ பெரிய ஒரு அதான் சொல்கிறேன் இல்லை.
இல்லை, இது வந்து வரலாறு நடந்த இடம். இது அதாவது வரலாறு நடந்த இடம். அதனால் இதை வந்து
ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு சிட்டி இப்போ நீங்கள் சுற்றி பார்த்தாலே அவ்வளோ வந்து கட்டிடங்கள், அவ்வளோ ஒரு க்ரௌடான ஒரு ஏரியாவில் வந்து
நம்ம கிராஸ் பண்ண முடியாத ஒரு நிலை. ஆனால் இந்த ஒரு அமைதி இங்கே இருக்குது.
அந்த மாதிரி ஒரு நெரிசல் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு பச்சை மலை, அந்த பச்சை மலைக்கு மேலே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஊசி போட்டால் கூட கேட்குற அளவுக்கு வந்து சத்தம் இல்லாத அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு பெரிய காடு, ஒரு மூலிகை மரம் செடி கொடிகளோடைய ஒரு வாசனை, இது எல்லாமே இந்த இடத்துல இருக்குது சொன்னது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க. உண்மையாகவே வந்துட்டு நான் சொல்லும்போது கூட நம்பலை. இப்போ நான் மேலே வரும்போது அவ்வளோ ஒரு அனுபவமாக இருக்குது உண்மையாகவே.
அப்பா சொல்லுங்க ஐயா, இவங்க
ஸ்ரீ லவகுசர்.
லவகுஷர்.
ஸ்ரீ லவகுசர் ராமனோட குழந்தைகள்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
பச்சை குப்பம் பெருமாள் வால்மீகி ஐயா, இவர் தான் இவங்களுக்கு குரு.
ஓ ஓ
அப்போது இந்த வழியாக வந்திருக்காங்க. ஏதோ ஒரு இது இருக்கும், காரணம் இல்லாமல் இந்த இது வந்திருக்காங்க.
ஒரு ஐதீகம் இருக்கும்.
ஆமாம், வந்திருக்காங்க.
லவகுஷர்னாலே வந்து ராமருடைய மக்கள் தானேயா?
இதெல்லாம் ராமாயண காலத்து இது தொடர்புடையது இதெல்லாம்.
ஓ ஓ ஓ ஓ. காளியம்மனுடைய திருக்கோவில் வந்து ஈவினிங் மட்டும்தான் வந்து அந்த பூஜை எல்லாம் பண்ணுறாங்களா? ஓகேங்களா? இப்போ ஈவினிங் அப்படின்னா ஒரு 5 மணி அந்த மாதிரி நேரத்தில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நான் வந்து ஷூ போட்டே பழகி பழகி, செருப்பு போட்டே பழகி பழகி இந்த மாதிரி கல்லில் இந்த மாதிரி வெயிலில் வந்து நடக்கவே முடியல. இங்க பாருங்க, அங்கேயும் வந்து ஒரு நாக சந்நிதி இருக்குது. ஐயா வந்தது நல்லதாக போயிடுச்சுங்க. நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஐயா சொல்லுங்கள் ஐயா.
இது நாகசக்கர் வாசிக்கு தயார் இருக்கிற இடம்.
ஓ
எப்பேற்பட்ட நாகதோஷமும் விலகிடும் இங்கே வந்தால்.
ஓ சரிங்க ஐயா. ஐயா அங்கே ஏதோ ஒரு
அதுவும் ஒரு இது.
சரிங்க ஐயா. மறுபடியும் மறுபடியும் அதுதான் சொல்கிறேன், ஆச்சரியமாக இருக்குது. நான் Chennai யில் இப்போ கிடையாதுங்க, நான் வேறு ஏதோ ஒரு ஊரில் இருக்கேன், ஏதோ ஒரு மலையில் இருக்கேன். ஓகேங்களா? பா உண்மையாகவே நான் வந்து ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ரகசியமான அதிசயங்கள் அப்படின்னு சொன்னது சும்மா கிடையாதுங்க. ஐயா இது என்ன ஐயா சொல்லுங்க ஐயா.
இது வந்து பலிப்பீடம். இது இறைவனுக்கு இது உணவளிக்கும் போது இங்கே வச்சு பூஜை பண்ணுவாங்க.
பலிபீடம். ஓ ஓ ஓ. இது வந்து ஏதோ தொட்டு கும்பிடக்கூடாது சொல்லுவாங்க.
ஆமாம், தொட்டு கும்பிடுவாங்க.
Okay okay.
இறைவனோட இது பிரசாதம்லாம் அங்கே வைக்கிறதுனால அது அருவமாக வருவாங்க.
ஆ ஓ சரி சரிங்க சரிங்க
அதனால் நம்ம தொடக்கூடாது. எதையுமே நம்ம தள்ளி நின்று பார்த்தாலே நமக்கு அந்த இது வந்துடும். நம்ம போய் தொடணும்னு அவசியமே கிடையாது.
சரி சரி சரி. இது வந்து பலிபீடம்.
பலிப்பீடம்.
பலிபீடம். ஓகே. இது பார்க்குறீங்கள, இது வந்து பலிபீடம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த ஒரு இடத்த மட்டும் நம்ம தொட்டு கும்பிடக்கூடாது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா இல்லை நான் சொல்கிறது சரியாக தவறான்னு எனக்கு தெரியல. சரிங்களா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரிங்க ஐயா, நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
மறுபடியும் அதுதாங்க சொல்கிறேன், இது வந்து ஒரு புனித ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து TOURISM place கிடையாது. நீங்கள் வரும்போது வந்து ஏதாவது பிளாஸ்டிக்கில் இல்லை வந்து நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வரீங்க, இல்லை ஃபுட்டை எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறமா அப்படியே தூக்கி விசிறாதீங்க. ஓகேங்களா? நிறைய கீழே கிடக்குது. தயவு செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிடுங்க. நான் வந்து அந்த ஒரே ஒரு கவர் தான் கீழே கிடக்குதுன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஊருப்பட்டது கிடக்குது. அது இறங்கி கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. தயவு செஞ்சு அது பண்ணாதீங்க. நிறைய யூடியூபர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடத்துல இருந்து பார்த்தாச்சுன்னா ஒரு Chennai யோடைய ஓவரால் வியூ வந்து ரொம்ப அழகாக பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மலைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு Chennai யோட ஓவரால் வியூ வந்து பார்த்து ரசிக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வர்றதை விட இன்னொரு புனித ஸ்தலம் இருக்குது, நம்ம சென்ட் தாமஸ் மவுண்டு. நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு வியூ நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் Chennai யோட ஓவர் வியூ பார்க்குறதுக்கு சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு மேலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்குங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க கண்டிப்பாக இந்த பச்சை மலை, அது மாதிரி வந்துட்டு சிவனுடைய ஆலயம், இந்த இடத்துல வந்து பத்ரகாளி அம்மனுடைய ஆலயம் இருக்குது. அது மாதிரி வந்துட்டு இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு விஷயம், ராமரோடைய குழந்தைங்க, ஓகேங்களா, அந்த லவகுஷா அவங்களுடைய சந்நிதி கூட இந்த இடத்துல இருக்குங்க. இந்த இடத்துலலாம் வந்து அவங்க வந்து தியானம் செஞ்சதாகவும் தபம் செஞ்சதாகவும்லாம் வந்து வரலாறு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய சந்நிதியும் இந்த இடத்துல இருக்குது. Chennai யோட அப்பா ஓவரால் வியூ அப்படின்றது வந்து இதுதான் சொல்கிறாங்க. தெரியுதுங்களா? இதுதான் வந்து Chennai யோட ஓவரால் வியூ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த Chennai யோட ஒரு வியூ பார்க்குறதுக்காக நீங்கள் இங்கே வரீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வராதிங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து கோவிலுக்கு வரீங்க, சாமியை பார்க்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி யூடியூபர்ஸ் வந்து நானும் ஒரு யூடியூபர்ஸ் தான், மற்றவங்கள குறை சொல்லலைங்க, அது தப்பாக நினைக்காதீங்க. அதுதான் ஒரு TOURISM place கிடையாது, இது ஒரு ஆன்மீக ஸ்தலம். மறுபடியும் அதை தான் நான் வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். காலு ஆமாம் பஞ்சர் ஆயிடுச்சு. சின்ன மலை தான், ரொம்ப உயரம் கூட கிடையாதுங்க. இதில் நடக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்தது வந்து உண்மையாகவே பயங்கரம் சந்தோஷமாக இருக்குது.
இது நான் வந்து ஒரு வீடியோவாக போட போகிறேன்னா இல்லை ரெண்டு வீடியோவாக போட போகிறேன்னான்னு தெரியல. வீட்டுக்கு போயிட்டு எடிட்டிங்கில் உட்காந்தாதான் நமக்கு வந்து ஒரு ஐடியா வரும். ரொம்ப லாங்காக போகுது, நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் போட்டே ஆகணும் அப்படின்னா பார்ட் 1 பார்ட் 2 போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஆமாம், போயிட்டே இருக்குங்க, போயிட்டே இருக்குது. எவ்வளோ தூரம் இறங்கணும்னு தெரியலையே. இது ஒரு வழி இருக்குது. இந்த மலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக முள் செடி சொல்கிறதா மரம் சொல்கிறதா தெரியல, முள் செடி மாதிரி நிறையா இருக்குது. வேப்ப மரம் நிறையா இருக்குது. அது மாதிரி வந்து நம்ம நிறையா வந்து சப்போஸ் இப்போ நீங்களாம் வந்து காட்டுக்குள்ளெல்லாம் வந்து போயிருப்பீங்க. ஆனால் இந்த பச்சை மலைக்கு மேலே வந்துட்டு பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மரமும் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுதுங்க. ஓகேங்களா? சரிங்களா, நான் இறங்கிடுறேன், முடியல, கால் பயங்கரமாக வலிக்குது. ஆமாம் பாருங்களேன், ஏன் பர்த்டே எல்லாம் கொண்டாடி இருக்காங்க, கேக்கை கட் பண்ணி. இது பாருங்கள் வாட்டர் பாட்டிலு. திருந்துங்க தயவு செஞ்சு. இது ஆன்மீக ஸ்தலம் அப்படின்றத மட்டும் கிடையாதுங்க. இது மாதிரி நீங்கள் எந்த மலைக்கு போனாலும் சரி, இது ஆன்மீக ஸ்தலமாக இல்லைன்னா கூட சரி, இயற்கையை வந்து அழிக்கிறீங்க நீங்கள். ஓகேங்களா? உங்களுடைய சந்தோஷத்துக்கு அந்த சந்தோஷம் முடிச்ச உடனே தூக்கி போட்டு போயிட்டே இருக்கீங்க. அது வந்து ஏதாவது வந்து அழிஞ்சு போகுதா? அதுவும் கிடையாது. ஓகேங்களா? பிளாஸ்டிக் இல்லை சொல்லுங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது தான் வருத்தமாக இருக்குங்க. எங்கேயாவது கொஞ்சம் லைட்டாக ஒதுங்கி நிற்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட அம்மா இங்கே பாருங்க, இந்த பாதை வழியாக தான் நம்ம வந்து காளி அம்மன் ஆலயத்துக்கு போனோம். அப்பா இப்போ நான் வந்து மெயின் ரோட்டுக்கு வந்துட்டேன், காமிக்கிறேன். ஒரு வழியாக கீழே வந்துட்டேன். அம்மா வெயில் ரொம்ப ஜாஸ்தி. இங்கே பாருங்களேன், காலுக்கு அடியில் பாருங்களேன், தெரியுதுங்களா? அப்பா அம்மா நல்லபடியாக வீடியோ எடுத்தாச்சுங்க. அப்போ என்னதான் செருப்பு போட்டு நடக்கிற மாதிரி இல்லைங்க. அப்பா பகவானே, செருப்பு இல்லாமல் போயிட்டேன்.
சரி, அப்போது இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பச்சைமலை சிவன் கோவில், காளி கோவில், அது மாதிரி வந்துட்டு பல சித்தர்களுடைய சந்நிதி இங்கே இருக்குது. காளி அம்மனுடைய கோவில் தனியாக இருக்குது. நம்ம Chennai சிட்டிக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான இந்த மாதிரி ஒரு படைப்புன்னு சொல்ல முடியாதுங்க, இது இயற்கை. இது வந்து உங்களுக்கு நான் காமிச்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மறுபடியும் நல்ல ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களை எதிர்பார்க்கும் உங்கள் நண்பன் ஜேபி.